நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயண.
தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு குடல் நிக்காதே. ஏய், எல்லாம் குடுக்க ஆள போய் அங்கே போய் பாருங்க.
குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு பொழந்துகிட்டு கிடக்காதே, நீ பொழந்திருந்தா ஊரகம் அதுக்காதே, ஓ புடுங்க ஒரு இருக்காதே, குடிக்காதே குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு பொழந்துகிட்டு கிடக்காதே, நீ குடிச்சு நீ பொழந்திருந்தா ஊருலகம் அதுக்காதே, உன் புடுங்க ஒரு சொல்ல கூட மிதிக்காதே.
நான் பாரு எப்படி கிடக்கு. வீட்டுல ஒரு மனித கூட மிதிக்காதே. தம்பி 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 தம்பி
நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, அதை தொட்டவன லேசில நான் விட்டதும் இல்லை.
நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவன லேசில விட்டதும் இல்லை.
அடுத்தவனோட ரத்தத்தை அட்டை குடிக்கும், உன் மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும். குடிக்காதே
தம்பி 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 தம்பி
குடிக்காதே தம்பி குடி.
தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு விட்டு குடல் கட்டி நிற்காதே.
பாடுபட்டு சேர்த்த பணத்தை குழியில் விடாதே, புள்ள குட்டி அத்தனையும் தெருவில் விடாதே.
பாடுபட்டு சேர்த்த மனத்தை குடியில் விடாதே, உன் பிள்ளை குட்டி அத்தனையும் தெருவில் விடாதே.
பைய பைய கரைஞ்சு போக சில்லறதாப்பா, உன் பரபரைக்கு மிஞ்சிறது கல்லறதாப்பா, பரபரைக்கு மிஞ்சிறது கல்லறதாப்பா. குடிக்காதே
தம்பி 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 குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு விட்டு குடல் கட்டி நிற்காதே.
விளக்கு வச்ச ஆளு பெண்ணு சேர்ந்து குடிக்குது, வசதி உள்ள பெரிய இடத்தில் ஆளும் நடக்குது.
விளக்கு வச்சா ஆணு பெண்ணு சேர்ந்து குடிக்குது, அது வசதி உள்ள பெரிய இடத்தில் ஆளும் நடக்குது.
பால் குடிக்க துடிக்கும் தாய்மையில் தாதி, தான் குடித்தால் என்ன ஆகும் இயற்கை மீதி, தான் குடித்தால் என்ன ஆகும் இயற்கையின் மீது. குடிக்காதே
தம்பி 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 குடிக்காதே.
குடிக்காதே குடித்து விட்டு குடல் கட்டி நிற்காதே. ஏதோ ஒரு யார் அவர் எதற்காக வந்தார்? நீங்கெல்லாம் ஒன்பது மணிக்கு உட்கார்ந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு தள்ளி விடணும் தள்ளி விடணும் இருக்கா.
ஆமா. ம் ம்
யார் அவர் சொல்லிட்டாங்க, நாலு மணிக்கெல்லாம் மரியாதை தான் முடிச்சிருங்க அப்படின்னு. பரட்டு மார்க்கலாம்.
மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும்.
அளவுக்கு மேலே பணமை திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். மரபுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவன் குருடனும் ஒன்றாகும்.
அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும்.
செலவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. வீட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா. ஆசேதா கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது செல்வதுண்டோ,
தேடும் போது வருவதுண்டோ, போகும் போது சொல்வதுண்டோ.
உன்னை சொல்லி குற்றமில்லை.
சத்தியம் தவறாத உத்தமர் போல போல. ஒரு வார்த்தை சொன்னாலும் அது திருவாசகமா இருக்கட்டும். ஐயா யாரு?
ஐயர் கோயில்ல இருப்பார் சாமியாரு.
சாமி யாரு? சத்திரத்துல இருப்பாரு.
அப்ப ஐயர் கோயில்ல இருப்பாரு.
நான் என்ன ஐயர் நான் கேட்டேன், ஐயா யாருன்னு கேட்கிறேன்.
நான் சாமியாருன்னு கேட்டேன். நான் இந்த சாமி யாருன்னு கேட்டேன்.
ஏன் நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நான் சொன்னா இங்க கேட்க மாட்டீங்களா?
நான் தான் கேட்கிறேன் ஐயா.
அறிந்தது அறியாது புரிந்தது அனைத்து மருந்தவன்.
புரிந்தது புரியாதது
அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அங்கம் உழுதுபட அறிவாளி விபூசி பங்கம் படபடன காண்பரப்பி சங்கதனை கீர் வீரனருக்கும் நக்கீரனா என் பாட்டில் குற்றம் காணத்தக்கவன்.
நாட்டு நட்டாயா கலை பெருத்தாயா அங்கு கொஞ்சி விடாடும் உன் கிள பெண்களுக்கு என்னுடைய செல்லம்பர் தந்தாயா? அல்ல அந்த பிள்ளைய நம்பரை வாங்கிட்டா நீ எனக்கு தந்தாயா? மாமனா மச்சா யாரிடம் கேட்கிறாய் கேள்வி?
சங்கருப்பது எந்த குணம் சங்கரனார் கேடுகுணம் சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல்
சங்கனக்கி வாழ்ந்த
தேனீக்கள். பேசுங்க.
யாரு?
யாகாவராயும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு.
துப்பாக்கி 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 துப்பாக்கி.
ஏன்டா அப்படி கிடந்து ஆடுது?
ஒரு துப்பாக்கி தான் ஆட்டங்கண்டு கிடக்குது.
எவ்வளவு நீளத்துக்கு துப்பாக்கியெல்லாம் எப்படி பயன்படுத்தணும்?
எப்படி?
தவறானவர்கள் மீது பிரயோகப்படுத்தணும்.
அதனாலதான் அங்க ஒரு பிள்ளை செத்தே போச்சு.
துப்பாக்கி நிலையா எப்படி?
ஆமா, குண்டு துப்பாக்கி சுடும் பயிற்சி பண்ணாங்களே,
ஆமா, தவறுதலா போய்
எங்கேயோ போய் ஓட்ட தொலைச்சு.
அதோட தெரியாம பட்டுருச்சுன்னு சொல்லலாம்.
ஆமாம்மா,
தெரிஞ்சே வண்டி மேல ஏறி இருந்து சுட்டியலையா பதிமூணு பேரை எப்படா உங்க நியாயம்?
ஏப்பா அது நான் அங்கே போகல, நீங்க என்ன
மான சுட் மான சுட்டவனை எல்லாம் வெளியில விட்டுட்டிய, மனிதனை சுட்டவனை பூரா உள்ள, மான சுட்டவனை கூட உள்ள பிடிச்சி வச்சுட்டிய. என்ன சொல்ல, நான் இந்த நாடு போற போக்கு.
வேணாம் சாமி.
சரி வேண்டாம் விட்டு நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து போடலாப்பா. அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க.
ஏப்பா நான் யதார்த்தமா துப்பாக்கியை பத்தி பேசினேன்.
ஆமா ஆமா இருக்கட்டும்.
அப்பேற்பட்ட கொட்டாம்பட்டி மேலூரா
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி. இல்ல இல்ல, மேலுலகம் தேவலோகத்தில்.
தேவலோகம்.
ம் ஆமா, நானே நாரத மகரிஷி.
நீங்க உங்க பேரு? ஒரு இருநூறு பேர் வந்திருப்பீங்களா?
இல்லையே, நான் ஒரு ஆள் தானே வந்தேன். இருநூறு பேரா?
ஒரு முந்நூறு பேர் வந்திருப்பீங்க.
இல்லையப்பா.
இதே வேலையா தானே அலையுறிய.
ஓ, நாளைக்கு வர்றாரு அவர் இங்க.
அதெல்லாம் இல்லையா? புதுக்கோட்டையில பார்த்தேன், அறந்தாங்கில பார்த்தேன், குழாப்பட்டில பார்த்தேன், ராமா ராமா ஆஞ்சநேயன் வேஷம் போட்டு காசு வாங்கினாங்களே அந்த குரூப் தானே?
மடப்பையில மடப்பையில ஏன்டா அதுக்கு எனக்கு ஏதாவது அது வேறய்யா.
ஓஹோ,
சோத்தால் அடிச்ச பிண்டங்கள் காசு வயிற்று முழப்புக்கு அது.
அவங்க அவங்க பகல்ல,
நான் அப்படி அல்ல. அப்படின்னா நான் என்ன இரவுலையா?
நம்ம எல்லாம் ராத்திரியில.
அது கிடையாது. செய்யற தொழிலை தெய்வமா நினைக்கணும்.
அவங்க கீழே வரல, நீங்க
ஆமா, மேல ஓட்டுற நல்லா இருக்கலாம் உன் கதை, என்னை என்னையவே மாத்தி விடாம போல இருக்கேன். அவங்க எல்லாம் வயிற்று பிழைப்புக்காக அந்த வேலையை செய்யறாங்க.
ஓஹோ.
ஆஹ் உலக நாடுகள்ல பிச்சை எடுக்கிறதுல ரெண்டாவது இடமா இருக்கா இந்தியா.
ஏன் சாமி இந்தியா எப்படி இருக்க?
ம், நான் சொல்லல, ஆய்வு சொல்லுது.
ஆய்வுல இல்ல, நல்லாவே தெரியும்.
தெரியுதுல்ல?
கண் காது
புத்தகயான்னு ஒரு ஊரு போயிருக்கலான்னு தெரியல, போனவங்களுக்கு தெரியும்.
எங்க?
புத்தகயா, புத்தருக்கு போதி மரத்தை ஞானம் கிடைச்ச ஊரு.
அதுதான்மா இது விழுப்புரம் உத்தரப்பிரதேசம்.
ஆ ஆமா, இந்த இதுதான் உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து அடுத்து
அடுத்து மேலூர்ல இருந்து அங்கிட்டு வடக்கு ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர்ல வந்து
போடா எடுவட்டவளை, நான் ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு சொன்னேன். அப்ப அந்த ஊர்ல புத்தர் கோயில்ல பிச்சை எடுக்குது. யாராரு? மாற்றுத்திறனாளிகள், ஊனமுற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் பிச்சை எடுக்குது. ரொம்ப பரிதாபமா இருக்கு. நாங்க போனோம், யாருமா எந்த ஊரு, ஏன் இந்த வேலை செய்யறேன்னு கேட்டா, அண்ணா எங்க கிட்ட பேசாதியே, போய்கிட்டே இருக்க, கொடுக்குறதா கொடுங்க, கொடுக்காட்டி பரவாயில்ல, எங்ககிட்ட பேசாதியே, நின்று பேசாதியேன்னு அழுகுது.
கொடுக்காட்டி மூடிட்டு போங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? பின்னால யாரோ இயக்குறாங்க, அரசாங்கத்துக்கு தெரியும் தானே.
ம்,
பாவம் இல்லையாடா, என்னடா உங்க நாடு? அரிசி வாங்கணும், அரிசி வாங்கணும்னா கதிர் ரேசனை நாடணும். நியாயம் இல்லைன்னா அநியாயம், நீதி இல்லைன்னா அநீதி, குறுக்கு இல்லைன்னா அருந்ததி, தேகம் இல்லைன்னா விதேகம், தர்மம் இல்லைன்னா அதர்மம். தலை நோக்கி போச்சே, என்ன சொல்ல?
தெரியாம சொல்லிவிட்டேன் பிச்சை எடுக்கிறத பத்தி. நீ என்னைய கொண்டு அரசியல்ல மாட்டி விட்டு நீ ஊரு போடு.
இது அரசியல் இல்ல தம்பி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். என்ன அரசியல்?
சரி,
அரசியல் இல்லாம எது நடக்குது இந்த நாட்டுல நான் கேட்கிறேன். திங்கிற திங்கிற சோத்துல இருந்து விளக்குற பல்பத்தை வரைக்கும் அரசியல் தான்.
ஆமா, ஒரே வாரத்தில் அதை நான் சொல்றேன்.
இல்லாம எது இருக்கு? புரிதல் வேணும் நமக்குள்ள.
பார்த்தா பத்து பேர் லாரியை பிடிச்சி இழுக்கிறாங்க, அவங்களால தள்ள முடியல.
எதுக்கு?
ஒரே ஒரு பொம்பளை வந்து அந்த முடியை அப்படி தூக்கி போட்டு, விளம்பரம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
விளம்பரத்துல பத்து பேர் லாரியை பிடிச்சி தள்ளுறாங்க, அது போகலையா.
முடியல,
இந்த பொம்பளை கூந்தலை போட்டு கயிறு மாதிரி இழுக்குதா, அந்த சாம்பை போட்டா கயிறு மாதிரி கூந்தல் மாறிடுமா?
வந்துருச்சு.
ஏண்டா எவன்டா வெளியே கதை? இந்த பேரல்ல வழி எத்தனை வருஷமா உட்காந்து நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்
ஒரே வாரத்துல சிகப்பழம்னு சொல்லி எத்தனை ஆள் நம்மால் பேரனொழியே பதினஞ்சு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
என்ன சிகப்பழம் இருக்காங்க?
பிறப்பெண்ணும் பேதமே நீங்க, சிறப்பெண்ணும் செம்பொருள் காண்பதறிவு. பிறந்ததே அப்படித்தான் நிறம்னா அதை எப்படி மாற்ற முடியும்? அது இயற்கையினுடைய முடியாது இல்ல.
இயற்கையை மாற்ற முடியுமா? முடியாதுல்ல.
இயற்கையோட ஒன்றி வாழணும். பஞ்சபூதம் பரிணமித்து வந்தது மனித உடம்பு, பஞ்சபூதம் சாரமாக வந்தது தேவர்களுடைய உடம்பு. எப்போதுமே இயற்கையோட சேர்ந்தே வாழ்ந்தா நலமோடு வாழலாம்.
அதுதான் கேட்கிறேன். அவங்க மாதிரி பேச மாட்டீங்க வந்தீங்க.
நான் வேஷம் போடல, அவங்க வேஷம் போடுறாங்கன்னா அவங்க போய் கேட்கறாங்க.
சும்மா பாருங்க சாமி.
என்ன போய்
ராமா ராமா ஆச்சுன்னா காசு வாங்கிட்டே இருக்காங்களே, அந்த குரூப் தானே.
இல்ல ஐயா, அவங்க வேற ஐயா.
எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்?
ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறார், ராம வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறார். ஏன் ராவணன் வேஷம் போட்டு யாருமே பிச்சை எடுத்ததில்லை? ராவணன் எங்குமே பிச்சை எடுத்ததில்லை. என்ன வெயிட்டா கொடுங்க பாப்பா.
நம்ம ஆளுகள்ட்ட ஒரு இறக்க குணம், தெய்வம்னா பக்தி வந்துருது. சிலையை பார்த்தோன்னே கும்பிடுறோம். அதனால தான் இந்த பக்தி மார்க்கத்துல ராம ஆஞ்சநேயர் இவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபாய் காணிக்கையா போடலாமேங்கிற அந்த இறக்க குணம் வந்துருது. ஆனா ராவணேஸ்வரர் அப்படி இல்லை. ராவணேஸ்வரர் கொஞ்சம் தன்மானம் மிகுந்தவனா, அதனால தன்மானத்துல அதனாலதான் யாழ் மீட்டி பாழ் பண்டை ராவணன் பாடி உய்ந்தனன்னு சொல்லுது ராமாயணம். ராமரே தமிழ் படிச்சாருன்னு கம்பர் சொல்றாரு. என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான். குலசேகர ஆழ்வார் சொல்றாரு, அம்மா என்று என்று அழைக்கும் ஆர்வச் சொல் கேளாதோன்னு. ராமர் சீதை எவ்வளவு அற்புதமா கம்பர் ராமாயணத்தை பாடுறாரு. அப்படிப்பட்ட அவங்க எல்லாம் பிச்சை எடுக்க வைத்தது இந்த மனித சமூகம் எடுத்துக்கொண்ட பாத தப்பு.
ஒரு விஷயம் பாருங்க சாமி, கெட்டவன் கெட்டவன் சொல்லி சுத்த தமிழன் ராவணேஸ்வரன் இன்ன வரைக்கும் கெட்டவனாயே ஆக்கி வச்சிருக்காங்க.
ம் ஆக்கிட்டிய.
அவன் கெட்டவனா இருந்தா சீதையை தூக்கி எத்தனை நாள் வச்சிருந்துருக்கானே, கையை பிடிச்சி இழுத்துருந்துருக்கலாம், தூக்கிட்டு போனானா?
அதுக்கு ஒரு சாபம் இருக்குன்னு ஒரு கதை இருக்கு, அதான் காரணம். இப்படி சொல்லி தப்பிக்கிறதுக்கு
இல்ல இன்னொரு விஷயம் சாமி, அவன் தவறான ஆளா இருந்தா அது அது நீங்கள் வள்ளியும் பேச வேண்டிய விஷயம் அது.
இருந்திருந்தா. ஆமா, இல்ல என்னன்னா புராணங்கள் நமக்கு நல்லதையும் சொல்லுது, கெட்டதையும் சொல்லுது.
ஆமா,
நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா நல்ல விஷயத்தை கற்பனை பண்ணணும், விட்டுறணும்.
கெட்டதை விட்டுறணும்.
இன்ன இனிய உளவாக இன்னாத ஊரல் கனியிருப்ப காய் கவர்ந்தாச்சு.
அருது அருது மானிடராய் சாப்பிட்றத விட்டுறணும்.
இங்க பாரு, இந்த மக்களுக்காக முதல்ல வேதத்தை வகுத்தார் வியாசர். வேதம் நான்கு வேதம்.
ஆமா,
சரி, வேதம் அந்த மக்களுக்கு புரியுதோ புரியாதோ புராணத்தை வகுத்தாங்க. புராணமும் புரியுதோ புரியலன்னா இதிகாசம் வகுத்தாங்க. அதுவும் புரியுதோ புரியலன்னா இலக்கியங்களை வகுத்தார்கள். பத்து பாட்டு, எட்டு தொகை, நன்னூல், புறநானூறு, அகநானூறு, இப்படிப்பட்ட இலக்கியங்கள் எல்லாம் நமக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்குது. நம்ம சொல்லிக் கொடுக்குறோமா மற்றவங்களுக்கு? அதுதான் பிரச்சனை.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இதனாலதான் அவன் ராவண வேஷம் போடலைங்கிறீங்களா?
கேளு, போடல, அதான் தன்மானத்தோட இருந்தேன், அதனால அவன் வேஷம் போட.
ஓ, தெரியாத கதையெல்லாம் ஏன் சாமி தெரியாட்டி விட்டுங்களே.
ஓ, எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது.
ஒரு மணி நேரமா எல்லாரையும் போட்டு குழப்பி வச்சிருக்கீங்க.
குழப்பியா வச்சிருக்கேன், தெளிவா தாண்டா சொல்லியிருக்கேன்.
நீங்க சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க அம்புட்டு.
நம்பணுமா வேண்டாமான்னு இன்னமும் ஆய்வு பண்ணுங்க.
அதை அவங்க ஆய்வு பண்ணிடுவாங்க. ஆயிரம் பேத்துல ஒரு ஆள் இப்படி பேச பேசத்தான் நம்ம ஆளுகளுக்கும் புத்தி வரும். இப்ப நீங்க நல்லா பேசுனீங்களே,
ஊர் ஓடும் போது ஒத்து ஓடப்படாதான், அது பழமொழி.
அது எனக்கு மட்டும் தெரியாது.
யாராவது ஒருத்தர் திரும்பணுமா, அப்பதான் தனித்திரு, பசித்திரு, விழித்திரு.
நம்ம தனிச்சிருக்கணும். விழுத்துரு பதவி.
வள்ளலார் சொன்னது மாதிரி.
ஆ
வள்ளலார் மேலே வழக்கு போட்ட உலகம் ஐயா, நம்மெல்லாம் ஏமாத்துறோம்.
இப்ப நான் சொல்றேன் கேளுங்க, ஏன் ராவணேஸ்வரன் வேஷம்?
சொல்லுங்க, வேஷம் போடலையே,
ராவணனுக்கு எத்தனை தலை?
பத்து தலை.
பத்து தலையோட நின்று அவன் நடு ரோட்ல பிச்சை எடுத்தானா இங்கிட்டு இருக்க வண்டி அங்கிட்டு போறதா இல்லையா? டிராபிக் ஜாம் ஆயிராது.
ஏண்டா ஓரம் அணிக்கப்படாதா? இவ்வளவு இடம் இருக்கு, ஓரம் அணிக்கப்படாதா?
ஓர மணி நேரத்தான் அவனுக்கு என்ன மரியாதை?
அப்படி கிடையாது. அவரு அவருடைய கணக்கு வேற, இந்த கணக்கு வேற. எண்ணங்கள் தான் வலிமையானது.
சரி சார், ராமாயணத்தை பத்தியே பேசுறீங்க.
சரி கேட்டோம்.
ராமாயணத்தை பத்தி என்ன கேள்வியே, ஏன் ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமாள் திருமணம் பண்ணிக்கல?
ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி, கல்யாணம் பண்ண வேண்டாம்னு இருந்தாரு.
ஆமா, உங்களை மாதிரியே பிரம்மச்சாரி அதான் கல்யாணம் பண்ணிக்கல.
ஆமா ஆமா.
அண்ணே நீ உட்காரு, நான் நல்ல கதையா சொல்லுவேனே. நீ போனே, அவர் பொய் சொல்லிட்டு இருக்காரு, நான் பார்த்துக்கிறேன், நீ போனேன். இதே விஷயமா?
ஆமா ஐயா.
அதெல்லாம் இல்லை சாமி.
என்ன
ஏன் தெரியுமா ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமாள் திருமணம் பண்ணிக்கல?
ஏன் பண்ணிக்கல?
ராம முன்னாடியே ராவணன் தூக்கிட்டு போயிட்டேன், சுக்ரிய முன்னாடியே வாலி தூக்கிட்டு போயிட்டேன்.
ஆமா. ஆமா.
இவர் பார்த்தார் நம்மாளு, அக்காள் நம்ம கல்யாணம் பண்ணாலும் நம்ம முன்னாடி அவனா ஒருத்தன் தூக்கிட்டு போயிடுவாங்க.
உன் கற்பனை ஒரு வித்தியாசமா இருக்குடா. அப்படியெல்லாம் இல்லை, அது நியாயம் தான். உன்னோட கற்பனை சிறந்தது.
சாமி நான் நகைச்சுவையா சொல்லணும், நீங்க நல்ல கருத்துக்களை சொல்லணும்.
ஆமா ஆமா, சிரிக்க வைக்கணும், அதுல சிந்தனை இருக்கணும்.
அதே ராமாயணம், ராமர் காட்டுக்கு போனாரு, சீதையம் போகணும்.
ஆமா, ராமர் இருக்கிறது தான் அயோத்தி, அதனாலதான் கணவனே கண்கண்ட தெய்வம்னு போனா. அதுக்கு என்ன வேற என்ன?
அதெல்லாம் சாமி. சீதைக்கு எத்தனை மாமியா?
மூணு பேரு, கோசல, சுமித்திரை, கைகேயி.
யார் யாரு? ஒரு மாமியா இருக்கும் போது பூலோகத்துல சமாளிக்க முடியாது. அக்காளி மூணு மாமியா இருந்து அக்காளி இந்த முண்டையில சமாளிக்கிறதுக்கு பேசாம புருஷனோட போய் காட்டுல இருந்தாலும் நிம்மதியா இருந்துட்டு போயிடறான்னா அவன் ஒரு கிளம்பி போனது.
ராவம் சிந்தனை. மடப்பயலே மடப்பயலே. ராமாயண காலத்துல இப்படி ஒரு தொந்தரவெல்லாம் இருந்திருக்கும்னு நினைக்கிறியா? மாமியார்கள்லாம் எப்படி இருந்திருப்பார்கள் கற்பனை பண்ணி பாருங்க. கதையெல்லாம் படிச்சா படிக்க.
இன்னைக்கு சீரியல் பாக்குறீங்களா?
ஆமா, எப்படி
அதுல வர்ற டைலாக்லாம் மாமியா அவளை நான் வாழ விட மாட்டேன், முத டைலாக்கே அதே. மருமக அவ உசுரோட இருந்துருவாளா?
நான் பாக்குறேன்.
இன்னைக்கு பல குடும்பத்துல பிரச்சனை வர காரணம் இதுதான்.
இந்த வலையொலிகள் தான், வலைக்காட்சிகள் தான்.
மச்ச மகிழ்ச்சி, சந்தோஷம்,
சரி, இது கேட்ட இங்க சத்தம் கட்சி ஆள் யாரு?
பெருமிதம். சாமி நான் ஒரு சில விஷயங்களை ராமாயணத்திலிருந்து மகாபாரதத்திலிருந்து நகைச்சுவையா கொடுத்தாலும் நல்ல கருத்துக்களை பேசி,
ம் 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 நிறைய இருக்கியா. உளவியல் நோயின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. மனசு கண்ணுல பாக்குறத மூளையில பதிய வைக்குது, மூளையில பதிய வைக்கிறத இந்த மனசு நினைக்குது செஞ்சிடலாம்னு. அதான் விளம்பர யுக்தியை பயன்படுத்தி இந்த மக்களை மடைமாற்றி கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்குள்ள எந்த குழந்தை நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பில்லை. மகாபாரத கதை, அபிமன்யு சுபத்திர வயிற்றுல இருக்கும்போது சக்கர வியூகம் எப்படி அமைக்கிறது கண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அர்ஜுனன். கேட்டுக்கிட்டே இருந்த தாய் இடையில தூங்கிட்டான். தூங்கணும்னு அந்த குழந்தைக்கு போய் சேரல. இப்போ என்ன அர்த்தம்? தாய்மார்கள் மாசமா இருக்கும்போது என்ன செய்யறாங்களோ அது பூரா புள்ள செய்யும். தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் நல்ல சந்தோஷமா இருந்தா பிள்ளையும் மகிழ்ச்சியா இருக்கும், தாய் பொறாமப்பட்டானா பிள்ளையும் பொறாமப்படும். அப்ப நீங்க எப்படி இருந்தால் அந்த பிள்ளையை வளர்க்கலாம் என்பதற்கு அறிவியல் சான்று உண்டு, ஆன்மீக சான்று உண்டு. அதெல்லாம் பார்த்து வர்ற பிள்ளைகளை குழந்தையெல்லாம் இந்த வலைக்காட்சி இந்த தொலைக்காட்சியை பார்க்காம இப்படி வாழணும்.
ஏன் சாமி நீ சொல்ல இந்த லீலாவதி தொப்புல கூட நீங்க வாய வைக்கும் போது அப்படிதான்
நிறைய விஷயம் இருக்குப்பா. எடுவட்டவன் நான் எங்க வாய வச்சேன், எடுவட்டவன் மடப்ப. ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொன்னேன்.
அந்த அம்மா தூங்கிருச்சுல, அப்ப வயிற்றுக்குள்ள இருந்த குழந்தை
ஆமா, ஈன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ம் ம்,
அப்பதான் இந்த பாட்டு வந்துச்சு.
ஒரே இது என்னன்னு
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா சாமி. அப்ப போட்ட பாட்டை தான் இப்ப போட்டிருக்காங்க.
ஆத்தாடி எங்க கொண்டாந்து சேர்த்துட்டான் பாருங்க கடைசியா. அட மடப்பையில ஏன்டா செய்யற தப்புக்கெல்லாம் ஒரு கற்பனை பண்றீங்களடா சரின்னு சொல்றதுக்கு.
சாமி சரி பண்ண மாதிரி விட்ட மாட்டீங்களா?
விட்டுட்டேன் விட்டுட்டேன். நல்லா கதை விடுறாப்பா, நீ கதை விடுற.
இப்ப சாமி இந்த கதையை ஒரு நாள் ஒரு வீத்திய காலத்தை சொல்றேன்.
ஆ
அந்த மதுரை உள்ள ஊ சொல்றியா பாட்டுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
கேட்டுக்கிட்டு தெரியாம
லீலாவதி தொப்புள்ள நான் போய் கதை சொன்னா தாய் தூங்கிட்டா மயன் ஊ ஊ ஊ அப்படின்னு என் கதையை எனக்கே திருப்பி அடிச்சா பாருங்க ஒருத்தன்.
என்ன செய்யும்? அதுக்கு என்ன பண்றது? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு ஒரு பழமொழி உண்டு.
என் கதையை எனக்கே திருப்பி வந்து சொல்றாங்க.
எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை என்பது தொல்காப்பியம். அது மாதிரி ஓம் நமோ நாராயணா என்று சொன்னேன், குழந்தை பிடித்துக் கொண்டான். அதனால தந்தையான இரணியனை எதிர்த்து பிரகலாதன் பெருமை அடைந்து இந்த பூமிக்கு ஒரு பெருமையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இருக்கட்டும். ஆமா, உள்ளே இருந்து சத்தம் வந்ததே ஆள் யாரு?
ஒருவர் குறை இருக்கிறார்கள்.
இருவர் பேர் என்ன?
ஒன்றிய நங்கை வள்ளி.
வள்ளிய பார்க்கணும், கூப்பிடு. என்ன?
ஒரு விஷயத்த நம்ம பேசும்போது கரெக்டா பேசுறீங்களே, தெளிவா சொல்றீங்களே.
ஆமா, ஆ
என் கதையை எனக்கு திருப்பி அடிச்சாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கு அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது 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 வரத்தானே செய்யும் எல்லாம்.
சாமி ஒன்றிய தங்கை வள்ளி, என்னுடைய ஆளு கிள்ளி.
ஆ சரி, அது யாரு கிள்ளி?
ஏன் ஆளு அஞ்சரை மணிக்கு இருக்கு அட்வான்ஸ்.
உனக்கு எதுக்கு ஆளு? இல்ல இன்னைக்கு நாடுறேன், கூப்பிடு.
நாலு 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 தயவு செய்து
ஏய்யா, உங்க அப்பா வேற இல்லையா?
சும்பிராஜன் சி நம்பிராஜன்
டேய், என்ன என்னடா நம்பிராஜனை போய்
அவசரத்துக்கு சும்பிராஜன் சுப்பிரமணிய பிடிச்சிட்டு ஊருக்கு போயிருக்கேன்.
ஆமா, சோத்துக்கு என்ன பண்றீங்க? சுக்குக்கு மிஞ்சிய மருந்து கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் கிடையாது.
சுக்குமி லகுதி இப்புலி
ஆமா, சுக்கு மிளகு திப்புளி மூணு இருந்தாரு வீட்டுல.
அதுதான் என் மாமா சொல்லி கொடுத்தாரு.
ஆமா, மிளகா ரசம் வைக்கணும்னா என்ன வேணும்? மிளகா மல்லி சீரகம் சொன்ன மாதிரி மூணு சேர்த்தா மிளகு சேர்த்தால் இயலிசை நாடகம்.
உங்களுக்கு கல்யாணம்
கல்யாணம் இல்லை, பிரம்மச்சாரி, மூவாசியும் இல்லை.
ஏன்? அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
ஆசை இல்லைன்னா பேசணுமா?
பொம்பளை
தொலைநோக்கு பார்வையோட பேசுறேன்டா. எதிர்கால சந்ததிகள் இந்த பூமியில எப்படி வாழுங்கிற எண்ணம் தான்.
தொலைநோக்கு பார்வை, நம்மால் தொலைநோக்கு பார்வை பார்த்துக்கிட்டு இருக்க.
ஐம்பது வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத யோசிக்கிறவன் தான்டா மனுஷன், அவன் தான் தலைவன்.
செல்லை வச்சு தொலைநோக்கு பார்வையில பார்த்துக்கிட்டு இருக்க. இப்படித்தான் வாழணும் போல இருக்கு.
ஈன்று புறந்தருதல் எந்தலை கடன் என்ன புறநானூற்று பாடல். ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறது தாயோட கடமை, அதை சான்றோனாக்குவது தந்தைக்கு கடன். நல்ல பிள்ளையாக வளர்த்து எடுக்க வேண்டியது அப்பாவோட கடமை. சொத்து சேர்த்து வச்சு பிரயோஜனம் இல்லை. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் பிள்ளையெல்லாம் தப்பு பண்ணிவிட்டு எவ்வளவு பிரச்சனை ஆகுது தெரியுமா? அப்ப நல்ல பிள்ளையாக வளர்க்கணும்.
என்னுடைய
அடுத்து நன்னறி நல்குதல் வேந்தற்கு கடன் என ஒரு மக்களை நல்வழிப்படுத்துறவன் தான்டா தலைவன். அப்படி இருக்கணும். என்னது?
மைக்க கொடுத்தா போதும், பொழப்பு கட்டிக்கிட்டே இருக்கா.
ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையா ஆத்தங்கர ஈரக்காற்று சேலப்பட்டு மோகமாச்சு போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு கூட வந்ததாரு ஏன் பொண்ணு மணி தேரு. ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு ஆத்தங்கர ஈரக்காற்று சேலப்பட்டு மோகமாச்சு. கள்ளழகர் வைகையாற்றில் காணல் வைக்கும் நல்ல நாள் எட்டு பட்டி புருஷனோ கட்டு சொரு கட்டி வரும் சங்கருக்கு நீலா போல தங்க துணை வார்த்ததான் சின்னஞ்சிறு ஜோடியெல்லாம் சித்திரையில் எங்கு வரும் ஒரு கவராணி போல எனக்கு அவர் அம்மன் போல சொல்ல போனா என்ன போல பாக்கிய வேறாரும் இல்ல தாரம் கூட தாய போல ஈடு சொல்ல ஏதுமில்ல எல்லாம் எல்லோரும் ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு ஆத்தங்கர ஈர காற்று செல்லப்பட்ட மோகமாச்சு போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு கூட வந்ததாரு ஏன் பொண்ணு மணி. மாமா என்னத்துக்கு மாமா கூட்டிங்க?
தயவு செய்து மீண்டும் வரும்னா நாரதங்க தலைவரும் சின்ன மாடு பெரிய மாடு பதிமூணாயிரம் நேரம்.
என் தங்கமே, என் தங்கமே, என் வைரமே, என் வீரமே.
வாழ்க வாழ்க பல்லாண்டு.
ஆஹ் என் மாமா எப்படி பதில் அளிச்சார் பாத்தீங்களா? என் மாமா யாரு? புலித்தேவன். இல்ல மாமா, இல்ல இல்ல.
வண்டியில அங்க வாகனம் வைக்காது, வாங்கிக்காத.
ஆஹ் சரி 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 சரி. ஐயோ ஐயோ.